வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வணக்கம் தலை சேனல். இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போது நேற்று பார்த்தீங்கன்னா நம்ம தமிழகம் முழுக்க விஸ்வாசம் படத்தோட 50வது நாள் கொண்டாட்டத்தை எல்லா தல ரசிகர்கள் எல்லாருமே ரொம்பவே விமர்சையாக கொண்டாடி இருந்தாங்க. இப்படி இருக்க நேற்று சில தல ரசிகர்கள் நம்ம தமிழக இராணுவ வீரர்களை கௌரவப்படுத்தும் விதமாக ஒரு நிகழ்ச்சியான சம்பவத்திலையும் பார்த்தீங்கன்னா நேற்று அவங்க ஈடுபட்டிருக்காங்க. அப்படி நம்ம தல ரசிகர்கள் அவங்க என்ன செஞ்சிருந்தாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் இப்போ பார்க்கலாம். இப்போ பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகியிருந்த விஸ்வாசம் படம் நேற்றுடன் பார்த்தீங்கன்னா 50வது நாளை வெற்றிகரமாக தொட்டதால் நம்ம தமிழகத்தில் மட்டுமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 50க்கும் அதிகமான தியேட்டர்களில் விஸ்வாசம் படத்தோட 50வது நாளை ரொம்பவே கோலாகலமாக நேற்று நம்ம தல ரசிகர் எல்லாருமே அவங்க கொண்டாடி இருந்தாங்க. இப்படி இருக்க சமீபத்தில் நம்ம இந்திய எல்லை பகுதியில் பாகிஸ்தான் தீவிரவாதிகள் அவங்களோட பயங்கரவாத தாக்குதலுக்கு கிட்டத்தட்ட 40க்கும் அதிகமான இராணுவ வீரர்கள் இறந்து போயிருந்தாங்க. இப்படி இருக்க இந்த சம்பவத்துக்கு பார்த்தீங்கன்னா இரங்கல் தெரிவிக்கும் விதமாக நேற்று விஸ்வாசம் படத்தோட 50வது நாள் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டுக்கிட்டு இருந்த நம்ம தல ரசிகர்கள் அந்த தாக்குதலில் இறந்து போன எல்லா இராணுவ வீரர்களுக்கும் அஞ்சலி செலுத்தும் விதமாக இறந்து போயிருந்த எல்லா இராணுவ வீரர்களோட புகைப்படங்கள் கொண்ட ஒரு பேனரை ஸ்கிரீன் முன்னாடி காட்டி இறந்து போயிருந்த இராணுவ வீரர்களுக்கு இப்போ தல ரசிகர்கள் எல்லாருமே அவங்க அஞ்சலி செலுத்தியிருந்தாங்க. அதே போல் நேற்று சென்னையில் இருக்கிற ரோஹிணி சினிமாஸ் தேட்டரில் விஸ்வாசம் படத்தோட 50வது நாள் கொண்டாட்டம் உண்மையிலே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் நேற்று கொண்டாடி இருந்தாங்க. அப்போது இந்த கொண்டாட்டத்தில் ஈடுபட்டிருந்த சில தல ரசிகர்கள் அவங்க ரோஹிணி தேட்டருடைய ஸ்க்ரீனை கிழிச்சுதா இப்போது ரோஹிணி தேட்டர் உரிமையாளரே பார்த்தீங்கன்னா சில சீப்பான தல ரசிகர்கள் இந்த மாதிரி செய்வாங்க அப்படின்னு நாங்கள் எதிர்பார்க்கல அப்படின்னு புகைப்படத்தோட இந்த செய்தியை இப்போ அவர் வெளியிட்டிருக்காரு. ஸோ என்ன ஃப்ரெண்ட்ஸ், இப்போது விஸ்வாசம் படத்தோட கொண்டாட்டத்துக்காக வந்த நம்ம தல ரசிகர்கள் கொண்டாட்டத்தில் மட்டும் ஈடுபடாமல் இறந்து போன நம்ம இராணுவ வீரர்களுக்கு மரியாதை செய்யும் விதமாக ஒரு நிகழ்ச்சியான சம்பவத்தில் பார்த்தீங்கன்னா நேற்று சில தல ரசிகர்கள் அவங்க ஈடுபட்டிருந்தாங்க. ஆனால் அதே போல் ரோஹிணி சினிமாஸ் தேட்டர்லையும் பார்த்தீங்கன்னா கொண்டாட்டத்துக்காக வந்த தல ரசிகர்கள் ஸ்க்ரீனை கிழிச்சது உண்மையிலே அது கண்டனத்துக்குரிய விஷயம்தான். ஸோ இப்போ இந்த இரண்டு சம்பவங்களை பற்றியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து இது போன்ற அப்டேட்டுகளுக்கு மறக்காமல் வணக்கம் தல சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.